இன்றைய வீரகேசரி பத்திரிகையினுடைய பிரதான தலைப்புச் செய்தியாக இடம்பிடிக்கிறது. மண்மேடு சரிந்து வீழ்ந்ததில் 4 பலி, 3 காயம், கடுகண்ணாவையில் சம்பவம் என்பதாக வீரகேசரி பத்திரிகை தலைப்பெற்றிருப்பது காலம். எனவே பத்திரிகை அச்சிடுகின்ற போது அது 4 இருந்தால், ஆனால் இப்போது நேற்று இரவும் மேலும் இருவரும் மரணித்திருக்கிறார்கள். இப்போது மரண எண்ணிக்கை 6ஆக அதிகரித்திருக்கிறது. மேலும் 4 சிகிச்சைக்கு உட்படுத்தப்பட்டு வருகிறார்கள் வைத்தியசாலைகளில். கேகாலை பகல கடுகண்ணாவ பகுதியில் கணேதென்ன சந்திக்கு அருகில் வீடு மற்றும் கடையொன்றின் மீது பாரிய கல்லுடன் மண்மேடு சரிந்து வீழ்ந்ததில் 4 உயிரிழந்திருப்பதாக சொல்லப்படுகிறது. 3 காயமடைந்திருப்பதாகவும் நேற்று சனிக்கிழமை காலை 8:30 மணியளவில் இந்த சம்பவம் இடம்பெற்றிருக்கிறது. சம்பவம் இடம்பெற்று சிறிது நேரத்துக்குள் 3 மீட்கப்பட்டு மாவனெல்லை வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டார்கள். எனினும் அதன் பின்னர் சுமார் 6 மணித்தியாங்கள் மேற்கொள்ளப்பட்ட தீவிர மீட்பு நடவடிக்கைகளின் போது மேலும் பலரும் மீட்கப்பட்ட சம்பவங்கள் முக்கியமாக இடம்பெடுத்திருப்பதை நாங்கள் காணலாம். எனவே மாலை 3 மணி அளவில் பெண் ஒருவரோடு மீட்கப்பட்டு உடனடியாக வைத்தியசாலை அனுமதிக்கப்பட்டார். தொடர்ந்து மாலை 5 மணி அளவில் மேலும் 3 சடலங்களாக மீட்கப்பட்டார்கள். அதன்படி நேற்று மாலை வரை இந்த சம்பவத்தில் 3 ஆண்களும் ஒரு பெண்ணும் உயிரிழந்திருப்பதோடு குறைந்தது 4 பேர் காயமடைந்திருப்பதாக வைத்தியசாலை அனுமதிக்கப்பட்டிருப்பதாக சொல்லப்படுகிறது. மேலும் சிலர் இடிபாடுகளுக்குள் சிக்கி இருக்கலாம் என்ற தகவல் அடிப்படையில் இராணுவம், அனர்த்த முகாமைத்துவ மத்திய நிலையம், மீட்புக் குழு மற்றும் தீயணைப்பு பிரிவின் மீட்புக் குழு என்பவற்றோடு பிரதேச மக்களும் மீட்பணிகளை முன்னெடுத்திருந்தார்கள். எனவே முன்னதாக இந்த மண் சரிவில் ஒருவர் உயிரிழந்தது உறுதிப்படுத்தப்பட்டதோடு மேலும் 4 பேர் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டிருந்தனர். பலர் இடிபாடுகளுக்குள் சிக்கியிருந்தார்கள். இடிபாடுகளிலிருந்து மீட்கப்பட்டு வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்ட நால்வரில் ஒருவர் பின்னர் சிகிச்சை பலனின்றி பலியானதாக சொல்லப்படுகிறது. எனவே வீதியோர கடை மற்றும் அதற்கு அருகில் நிறுத்தப்பட்டிருந்த வாகனங்கள் மீது மண் சரிந்து விழுந்ததாக பிரதேச மக்கள் தெரிவிக்கிறார்கள். இதன் காரணமாக கொழும்பு கண்டி பிரதான வீதியூடான போக்குவரத்து பல மணித்தியாலங்கள் பாதிக்கப்பட்டன. தற்காலிகமாக அந்த வீதியை மூடுவதற்கு போலீசார் நடவடிக்கை எடுத்ததோடு சாரதிகள் மற்றும் மாற்று வழிகளை பயன்படுத்துமாறு அறிவுறுத்தப்பட்டிருக்கிறார்கள். பின்னர் அவ்வீதியில் ஒரு வழியிலான போக்குவரத்து மாத்திரம் அனுமதி அளிக்கப்பட்டது. இந்த பகுதியில் 97, 99 கிலோமீட்டர் வரையான பிரதேசங்கள் மண் சரிவு அபாயமிக்க பகுதி, எச்சரிக்கை மிக்க பகுதி என்பதோடு தேசிய கட்டிட ஆராய்ச்சி நிறுவனத்தால் மதிப்பாய்வு செய்யப்பட்டு அறிக்கையும் சமர்ப்பிக்கப்பட்டிருக்கிறது. எனவே குறித்த பகுதியில் வர்த்தக நடவடிக்கை ஈடுபடுபவர்களும் அந்த பாதையை பயன்படுத்துபவர்களும் மிகுந்த அவதானத்தோடு செயற்பட வேண்டும் என தேசிய கட்டட ஆராய்ச்சி நிறுவனத்தின் பணிப்பாளர் வசந்த சேனரத்ன தெரிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. இடிபாடுகளில் சிக்கியவர்களை மீட்பதற்காக இராணுவத்தின் 8வது சிங்கப்படைப்பிரிவைச் சேர்ந்த வீரர்கள் மீட்பணிகளில் ஈடுபட்டிருக்கிறார்கள். இடிபாடுகளுக்குள் சிக்கியுள்ளதாக நம்பப்படும் நபர்களை மீட்கும் பணிகளை 16 இராணுவத்தினர் அடங்கிய குழுவொன்றும் மேலும் 30 பேர் அடங்கிய குழு ஒன்றும் நேற்று மாலை வரை முன்னெடுத்த விடயங்கள் முக்கியமாக இருப்பதை காலம். எனவே தற்போது கிடைத்திருக்கின்ற செய்தியின் அடிப்படையில் இந்த பகல கடுகானாவ கணேதென்ன பகுதியில் ஏற்பட்ட மண் சரிவில் இடிபாடுகளுக்குள் சிக்கியிருந்த மேலும் ஒருவர் நபர் சடலம் நேற்று மாலை, நேற்று இரவு பொழுதில் மீட்கப்பட்டது. நேற்று கிட்டத்தட்ட ஒரு 6 மணியில் மீட்கப்பட்டது. அதற்கமைய இந்த மண் சரிவு அனர்த்தத்தில் இதுவரையில் உயிரிழந்தவர்களின் எண்ணிக்கை 6ஆக அதிகரித்திருக்கிறது. மேலும் இந்த அனர்த்தத்தில் சிக்கியிருந்த நிலையில் காயமடைந்து மீட்கப்பட்ட 4 பேர் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டு சிகிச்சை பெற்று வருகிறார்கள். இந்நிலையில் பகல கடுகண்ணாவ கணேதென்ன பகுதியில் ஏற்பட்ட மண் சரிவின் மீட்பணிகள் நேற்று நிறைவுக்கு வந்திருக்கிறது. எனவே அங்கிருந்து அனைவரும் மீட்கப்பட்டிருக்கிறார்கள். எனவே 4 மீட்கப்பட்டு வைத்தியசாலையில் சிகிச்சை பெற்று வருகிறார்கள். எனவே சம்பவத்தில் மண் சரிவில் சிக்குண்ட 6 பேர் மரணித்திருப்பதாக சொல்லப்படுகிறது. எனவே இந்த பகுதியில் இது அபாயமிக்க பகுதி, அதே போல இங்கு மண் சரிவுக்கான வாய்ப்பு அதிகம் இருக்கின்ற பகுதி என்று தொடர்ச்சியாக தேசிய கட்டிட ஆய்வு நிர்வாகம் அதில் ஆய்வு செய்து அறிக்கை சமர்ப்பித்து அங்கிருக்கின்ற அந்த கடை உரிமையாளர்கள், அங்கிருக்கின்ற அந்த சில்லறை கடை அல்லது வீதி கடைகளை போற்றுகின்றவர்களுக்கு எச்சரிக்கைகளும் விடுக்கப்பட்டது. இருந்தும் அந்த பகுதியிலிருந்து அவர்கள் அகலவில்லை. எனவே மிகுந்த கவனமாக இருங்கள் என்பதாக அந்த வீதியில் தொடர்ச்சியாக அறிவுறுத்தப்படுவது நிலையில் இப்போது தொடர்ச்சியாக பெய்து வந்த கனமழை காரணமாக அங்கிருக்கின்ற மண்மேடு சேர்த்து பாரிய கட்பாறை அங்கிருக்கின்ற அந்த கடை தொகுதிகள் மீது விழுந்திருக்கிறது. எனவே அந்த கடை தொகுதியில் வேலை செய்தவர்களும் அதே போல அங்கு தேநீர் அருந்த சென்றவர்களும் இவ்வாறு இந்த விபத்துக்கு உள்ளாகி இருப்பதாக சொல்லப்படுகின்றது. அதில் 6 பேர் பலியாகியிருக்கிறார்கள். மேலும் 4 பேர் இப்போது வைத்தியசாலைகளில் சிகிச்சை பெற்று வருவதாக அந்த செய்திகள் முக்கியமாக கவலைக்குரிய ஒரு செய்தியாக இருப்பதை நாங்கள் காணலாம். எனவே இந்த சீரற்ற வானிலை நிலவுகின்ற அந்த காலப்பகுதியில் மக்கள் மிகுந்த அவதானமாக இருக்க வேண்டும்.